Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகமும் பரணியும் எசகி கிட்டே கேட்குறாங்க, வாமா போகலான்னு. என்னால் வர முடியாது, நான் கேட்ட கேள்விக்கு நீ பிடிவாதமாக இப்படியெல்லாம் வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்க, இதான் உன்னோட முடிவா? அப்போனா எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, நான் யாருக்கிட்டையும் எதுவும் பேச மாட்டேன், அவங்களாம் மனசு மாறினா ஓகேங்கிற மாதிரி சொன்னோன்னே எசக்கி இது மாதிரிலாம் பிடிவாதம் பிடிக்காத அத்தை, இதுதான் எனக்கு கிடச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம், இந்த வீட்டு மருமகளாக என்னோட கடமையை நான் செஞ்சே ஆகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் பேசுகிறதுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெளில வந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்பன்னு பார்த்து, ஏன் கூட்டிகிட்டு வரலையா, நீ இந்த வீட்டில் அடி எடுத்து வச்சாதான் எசக்கி வருவாளாம், என்ன ஆச்சு அவளுக்கு, நான் வேணால் ஒரு அடியை போட்டு கூட்டிகிட்டு வருவேன், ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் போய் நான் காலை மிதிக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு நீ முன்ன பின்ன வந்ததே இல்லையா, என்னை ஏமாற்றிருக்கான், அது எப்படி உன்னை ஏமாற்ற பார்த்தவனும் உன்னை காப்பாற்றினவனும் ஒரே தட்டில் வச்சு பார்க்குறியே, ரெண்டுமே ஏமாற்றம் தான், நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, உன் தங்கச்சிங்க எதுவும் புரியலன்னா புரிய வைக்கலாம், ஆனால் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீயும் பேச மாட்ட எங்களையும் பேச விட மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. போடா போ, நான் வீட்டுக்கு போகிறேன், வாங்க மாமா நம்ம காரில் போகலாம், இவனாச்சு இவன் தங்கச்சி ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் முடிவெடுத்தது தப்பானா, எனக்குன்னு அறிவில்லையா, நான் யோசிக்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லும்போது, இந்த அண்ணங்காரன் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பம்மா அப்படின்னு சொன்னோன்னா வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி, மேடம் நீங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு நான் ஒரு சின்னதாக வந்து விழா வைக்க போகிறேன். விழா வைக்க போகிறீங்களா இல்லை விழா வைக்கிற மாதிரி கூப்பிட்டு என்ன அசிங்கப்படுத்த போகிறீங்களா? மேடம் என் மேலே நம்பிக்கை இருந்தால் வாங்க, இல்லாட்டி வர வேணாம் அப்படின்னு சொல்லும்போது குரு வந்து சொல்கிறாங்க, நம்ம யாரையும் வந்து குறைச்சி எடை போடக்கூடாது, போய் பார்ப்போம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் மிகப்பெரிய அதிகாரி, இவங்களை பற்றி தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி அந்த இடத்துல ஒரு மகுடத்தை வைஜெயந்திக்கு கொடுக்க போகிறாங்கங்கிற விஷயம் வந்து கேள்விப்பட்டோன்னே சண்முகத்துக்கு திடீர்னு ஃபோன் வந்துடுது. கேஷுவலாக வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஃபோன் வந்து பேசினோன்னே பாட்டத்தின் உச்சத்தில் வந்து ஆயிடுறாரு நம்ம சண்முகம். என்னடா ஏன்டா இவ்வளோ பாட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன பண்ணுறது, எல்லாம் உன் அப்பா பண்ணுற வேலை தான். எங்கள் அப்பா என்னடா பண்ணார், நமக்கு யார் ஆகாதோ அவங்களுக்கூட ஜோடி சேர்ந்துக்கிட்டு நமக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல, திருப்பியுமா அவனுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணுறது, இங்கே தெரியிறவங்களுக்கே ஒன்றும் புரியலையா, அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவெல்லாம் குத்தம் சொல்லி என்னப்பா ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் கொஞ்சம் ஓவருங்கிற மாதிரி வீரலட்சுமி பேசிகிட்டு இருக்காங்க. ரத்னா வந்து கடுப்பாயிட்டாங்க.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, அவ உன்னோட அண்ணி, அப்படி இருக்கும்போது பார்த்து பேசுங்கிற மாதிரி சொல்லும்போது ரத்னா இவளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி புரிய வையே, நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க சண்முகமும் பரணியும். நான் இன்றைக்கி உங்களுக்கு மகுடத்தை கொடுக்கறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கௌரவத்தெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க வைஜெயந்திக்கு. இது மிகப்பெரிய விஷயம் மேடம், யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம்லாம் கிடைக்காது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி யாருக்காவது கிடைக்கும். சவுந்தரபாண்டி அவர் எடுத்துகிட்டு போயிருந்தா கூட யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு கிடைக்குதுன்னா இது நிச்சயம் வெற்றி அடையிறதுக்கான பாதை தான் அப்படின்னு குரு வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு உங்களை நினச்சா சந்தோஷமாக இருக்குது சவுந்தரபாண்டி, நீங்கள் சண்முகத்துக்கு விரோதி, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு ஆதரவாக தான் எப்போதும் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கௌரவத்தை வந்து கொடுத்துட்றாங்க கையில். இதை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கலை, சண்முகம் இதை தடுத்துடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. கையில் கொடுத்துறத பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் சண்முகமும் பரணியும் லேட்டாக தான் நான் தகவல் சொன்னாங்க, அதனால தான் தாமதமாயிடுச்சு. என்ன மாமனாரே யாருக்கு என்ன செய்யறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? நான் இந்த கோயிலில் முக்கியமான பொறுப்பில் வந்து இருக்கேன். ஏண்டா எனக்கு தெரியாதா? நீ அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்று, நீ உன் கௌரவத்தை நீயே எப்போதும் போல வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவல்ல, செஞ்சிருக்கணும். இல்லாட்டி இங்கே இருக்கிற யாருக்காவது பெரிய மனுஷனுக்கு கொடுத்துருக்கணும். இங்கே இருக்கிற பெரிய மனுஷனா அது நம்ம சண்முகம் தான் சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவனுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இந்த மேடமுக்கு வந்து கொடுத்தேன். என்னது அந்த மேடம்க்கா? அப்பா அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியாதா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்புப்பான்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, பார்த்தீங்களா இவங்களுக்கு இதே வேலையா போச்சு. ஏண்டா இந்த இடத்துல நான் ஒரு பொறுப்புல வந்து இருக்கேன், இங்கே எது சரின்னு எது தப்புன்னு எனக்கு முடிவெடுக்க அருகரை இல்லையா? இல்லை எனக்கு முடிவு தான் எடுக்க தெரியாதா? மாமனாரே நீ தேவையில்லாம ஏன் கூட வந்து சண்டைக்கு இழுக்கணும், என்ன வம்புழுக்கணும்னு அந்த பக்கம் நிற்கிற, அது உனக்கு சரிப்பட்டு வராது. மரியாதையா நீ நினச்சா அவங்க கிட்டேருந்து வாங்கி குருக்கள்கிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, முடியாதுடா, நான் உன்கிட்டலாம் எதுவும் கொடுக்க முடியாது, அவங்க கிட்ட கொடுத்ததை என்னால் எதுவும் வாங்க முடியாதுடா, உன்ன மாதிரி நினச்சியா வாக்குறுதி கொடுக்கும்போதே எதுவுமே வந்து சொல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எப்படி இருந்தாலும் வீரலட்சுமி என் வீட்டுக்கு வந்து வரமாட்டா, நான் வந்து இப்போ வீரலட்சுமியை விட்டு கொடுப்பாளான்னு சொல்லி நான் வேணா பேசட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. எதுக்கு மிஸ்டர் சவுந்தரபாண்டி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இருங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நீ சொன்ன மாதிரி நான் உன் வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை தரேன், இந்த மேடம் கையிலேருந்து நான் வாங்கிக்கிறேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செஞ்சு தரணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு இப்படியெல்லாம் கேட்டால் சரி வருமா? எசக்கி கேட்டு இவன் முடியாதுன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது நான் கேட்டு எனக்கு என்ன செய்யவா போகிறான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் மாமனாரே கேளு, எதுவாக இருந்தாலும் செஞ்சு தரேன். பார்த்துங்க ஐயா, நான் எதுவும் சொல்லலை, எதுவாக இருந்தாலும் செஞ்சு தரேன்னு இவன் தான் சொல்லியிருக்கான். நீங்கள் அதுக்குன்னு அவரால் தர முடியாத விஷயத்தெல்லாம் கேட்கக்கூடாது. என்னையா நான் கேட்க போகிறேன்? நான் என்ன விலை மதிப்பு இல்லாத எதுவும் அவன்கிட்டேருந்து சொத்து எதுவும் கேட்க போகிறேனா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட தான் வந்து மூட்டை மூட்டையாக கிடக்குதே பணமும் நகையும். அப்படி இருக்கும்போது அவனால் தர முடியறத மட்டும்தான் நான் கேட்பேன். சிவபாலனுக்கும் வீராக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சுல, வீரா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும், முடியுமா அப்படின்னு சொல்லி கோக்குறாங்க. அந்த இடத்துல என்னடா எப்படி இருந்தாலும் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒன்று இந்த மேடமுக்கு கௌரவம் கிடைக்கும், இல்லாட்டி நீ உன் தங்கச்சியை வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவேன். வீரா உன்னையே வந்து வெளுத்து எடுத்துக்கிட்டு அவள் இங்கேருந்து போவா. எது நடந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்டா, நான் ஒரு சாணக்கியன்டா, எதை எங்கே எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவும் சொல்ல முடியாமல் நம்ம சண்முகமும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. மாமனாரே, என் கையில் இல்லாத விஷயத்த நீ கேட்டுட்டு இருக்க, என்னப்பா அவர் எப்படி என்ன தப்பா கேட்டாரு? வீராக்கும் சிவபாலனுக்கு தானே நல்லபடியாக எல்லாம் பண்ணி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் இவன் சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? இவன் கிட்ட இல்லாத விஷயத்தையா நான் கேட்டேன்? நியாயமா என்னென்ன நடக்கணுமோ அதுக்காக தானே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சவுந்தரபாண்டி அப்படியே ஆட்டத்தையே வந்து தசை திருப்பி பேசுகிறாங்க. நீ சரின்னு சொன்னா நான் உனக்கு மதியாரம் கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்லிட்டேனா இங்கே நடந்ததை எதையும் மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். வீரா கிட்ட கேட்காமையே இவங்களா ஒரு வாக்குறுதி கொடுத்துருவாங்களா? இல்லை வைஜெயந்தி கிட்ட இருக்கிற கௌரவத்தை எப்படி இவங்க தந்திரமான முறையில் அது எனக்கு தான் சொந்தம்னு வாங்குவாங்கன்னு சூப்பராக வந்து கொண்டு போக போகிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.